kaala படத்தோட முதற்கட்ட படப்பிடிப்பை முடிச்சுக்கிட்டு சூப்பர் ஸ்டார் rajinikanth நாளை சென்னைக்கு திரும்புறாரு. ரசிகர்களை மறுபடியும் சந்திக்கவும் முடிவு செஞ்சிருக்காரு. நடிகர் ரஜினிகாந்தோட நூத்தி அறுபத்தி நாலாவது படமான காலா தனுஷோட தயாரிப்புல பா ரஞ்சித்தோட டைரக்ஷன்ல இதோட படப்பிடிப்பு கடந்த இருபத்தி எட்டாம் தேதி மும்பையில தொடங்குச்சு. ரஜினியோட சமுத்திரக்கனி உட்பட பலரும் நடிச்சிட்டு வராங்க. இதுல ரஜினிக்கு ஜோடியா ஹிந்தி நடிகையான huma qureshi நடிக்கிறாங்க. இது நெல்லையிலிருந்து மும்பை போயிட்டு வாழ்றவங்களோட கதை. அதனால தாராவி உட்பட்ட பகுதியில முதல் கட்ட படப்பிடிப்பு நடந்துட்டு வருது. ரஜினி வயசான தோற்றத்துல நடிச்சிட்டு வராரு. அவர் தொடர்பான காட்சிகள் படமாக்கப்பட்டு வருது. பத்து நாட்கள் தொடர்ந்து நடைபெற்ற காலா படத்தோட முதல் கட்ட படப்பிடிப்பு நாளைக்கு முடிவடைய இருக்கு. இதையடுத்து ரஜினி நாளைக்கு சென்னை திரும்புறாரு. மும்பையில் பருவமழை தொடங்கிட்டதால அடுத்து சென்னையில காலா படப்பிடிப்பு நடக்க இருக்கு. சென்னையில ஏற்கனவே தாராவி செட் போடப்பட்டிருக்கு. இங்க தொடர்ந்து படப்பிடிப்பு நடைபெறும்னு கூறப்படுது. சில தினங்கள் ஓய்வுக்கு பிறகு ரஜினி ரஜினி சென்னை படப்பிடிப்புல கலந்து கொள்வாரு தெரியுது. இதுக்கு இடையே இந்த மாசம் நடுவுல அல்லது மூணாவது வாரத்துல ரஜினி மறுபடியும் ரசிகர்களை சந்திக்க திட்டமிட்டு இருக்கதா கூறப்படுது. கடந்த மாசம் பதினஞ்சு மாவட்டங்களை சேர்ந்த ரசிகர்களை ரஜினி சந்திச்சு அவங்களோட போட்டோஸ் எடுத்துக்கிட்டாரு. விடுபட்ட மாவட்டங்களை சேர்ந்த ரசிகர்களை இந்த மாசம் சந்திப்பாரு. அதுக்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகலாம்னு கூறப்படுது. இந்த சந்திப்பின் போது ரஜினி அவரோட அரசியல் பிரவேசத்தை பத்தி ரசிகர்களோட எதிர்பார்ப்புக்கு பதில் அளிக்கலாங்கிற எதிர்பார்ப்பும் அதிகரிச்சிருக்கு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.